ஆமா, ரொம்ப மகிழ்ச்சியான மாதம்.
அக்டோபர் 24, 27, அக்டோபர் 30. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மருதுபாண்டியர்களுக்கு இரு தினங்கள் அனுஷ்டிக்கப்படுகிறது.
ஆமா ஆமா ஆமா.
அக்டோபர் 24 தூக்கிலிடப்பட்ட நாள், 27 அடக்கம் செய்யப்பட்ட நாள் அப்படின்னு. ஆனால் அந்த 27 தான் வந்து பிரதானமாக கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி தென் மாவட்டத்தில், குறிப்பாக மதுரை, ராமநாதபுரம் ஒருங்கிணைந்த பகுதியில் இருக்கக்கூடிய முக்குலத்தோருடைய கோரிக்கையாக இருக்குது. குறிப்பாக அகமுடையர்களுடைய கோரிக்கையும் அதுதான். இது ஏன் தொடர்ந்து புறக்கணிப்பு உள்ளாகிற மாதிரி திராவிட கட்சிகள் மீது ஒரு குறை இருக்கிறது?
இல்லை, அதில் முதல்ல வந்து கோரிக்கையை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம பண்ணலாம். இப்போ ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமூக மக்கள், இன்னும் குறிப்பாக முக்குலத்தோரில் இருக்கக்கூடிய அகமுடையார் சமூக மக்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு அப்படின்னா, 27 காளையார் கோவிலிலே அங்கே பெரிய ஒரு கூட்டம் கூடுது, மக்கள் திரள் கூடுது. நம்ம முக்குலத்தோர் தலைவர்களாக இருக்கக்கூடிய அண்ணன் வாண்டையார் அவர்களாகட்டும், அண்ணன் சேதுராமன் அவர்களாகட்டும், அவர்கள் அங்கே ஒரு விழா நடத்துகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அன்னதானம் உள்ளிட்ட பொருட்கள் ப்ளஸ் வந்து உதவி செய்யக்கூடிய நிகழ்வுகள்லாம் அங்கே நடக்குது. இன்னும் பல்வேறு அமைப்புகள் காளையார் கோவிலே அதை முன்னெடுக்கிறாங்க. இப்போ நமக்கு திருப்பத்தூர் வந்து ரொம்ப சமீப காலமாக தான் அது கொஞ்சம் ஃபெமிலியர் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த நிகழ்வு திருப்பத்தூர் போகிறது, திருப்பத்தூர்ல நினைவஞ்சலி செலுத்துறது, அந்த தூக்கிலிடப்பட்ட நாள் வந்து குறுகிய காலங்கள். ஆனால் 27 என்பது தான் நம்ம ஆரம்பத்திலிருந்தே வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதை கவனத்தில் கொண்டு நம்ம ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருந்தால் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே ஒரு குழுவை போட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த சமூகம் சார்ந்த அமைச்சர்களோ, முன்னாள் அமைச்சர்கள் அல்லது அந்த சமூகம் சார்ந்து இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், இது போன்றவர்களை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. ஆளுங்கட்சியாக இருந்தால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அதே போல தான் அங்கேயும் ஒரு குழுவை போட்டு நடத்துகிறாங்க. எதிர்கட்சி தலைவரோ முதல்வர் அவர்களோ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே அந்த விழாவில் வந்து கலந்துக்கிறதுல தங்களுடைய அலுவலகங்கள் அல்லது தாங்கள் இருக்கக்கூடிய கேம்ப் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அங்கே வந்து ஒரு ஃபோட்டோவை வச்சு அந்த நிகழ்ச்சியை நடத்தி முடிச்சிடுறாங்க. இப்போ என்னுடைய முக்குலத்தோர் வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக என்ன கோரிக்கை இருக்குன்னா, இது வரைக்கும் சென்னையில் வந்து என்னுடைய முப்பாட்டனார் மாமன்னார் மருதுபாண்டியர் அவர்களுக்கு சிலை இல்லாமல் இருந்தது. இப்போ இந்த அரசு வந்து ஒரு சிலை வைத்திருக்கிறது. முக்குலத்தோர் வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
நீண்ட நாள் போராட்டத்திற்கு பிறகு.
பிறகு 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 பட் நடந்திருக்குல்ல, அதுக்கான ஒரு நன்றியை நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.
ஆமா. நிச்சயமா.
அப்படி எப்படி நந்தனம் தேவர் சிலைக்கு வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் அங்கே போய் மரியாதை செலுத்துகிறார்களோ, அதே போல 27ஆம் தேதி இப்போ அரசுல இருக்கக்கூடியவங்க 24 அரசு விழாவா அறிவிச்சிருக்காங்க. அதனால 24ஆம் தேதி பண்ணுவாங்க. அன்னைக்கு 24ஆம் தேதி ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவர் அந்த சிலைக்கு சென்று மாலை மரியாதை இட்டு அவர்களுடைய புகழை போற்றி வணங்க வேண்டும் என்றும், எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் 24 27 அவர்களுக்கு அந்த என்றைக்கு நாள் அவர்களுக்கு அந்த சென்னையில் அவைலபிலிட்டியா இருக்காங்களோ அந்த அவைலபிலிட்டியை பார்த்து குறைந்தபட்சம் இங்கு வர முடியாத சூழல் இருந்தால் அங்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்த வேண்டும் என்பது முக்குலத்தோர் வாழ்வுரிமை கட்சியினுடைய கோரிக்கை. ஆனால் நிச்சயமாக அவர் 24 அன்று திருப்பத்தூர் வந்து அஞ்சலி செலுத்துவதை விட அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே 27ஆம் தேதி காளையார் கோவிலுக்கு வர வேண்டும். ஏனென்று சொல்வீர்களே ஆனால், அந்த காளையார் கோவிலிலே கட்டிய கோபுரத்திற்காகத்தான் தன்னுடைய இன்னுயிரை மருது சகோதரர்கள் அந்த தூக்கு கயிறுகளை முத்தமிட்டு இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட அந்த நிகழ்வு, அந்த கோவில் கோபுரத்திற்காகத்தான் தங்களுடைய உயிரை கொடுத்தார்கள், தியாகத்தை நிலைநாட்டினார்கள் என்கின்ற தியாகத்தை போற்றி வணங்குகின்ற வகையில் அனைத்து கட்சி தலைவர்களும் 27ஆம் தேதி காளையார் கோவில் வர வேண்டும் என இருகரம் கூப்பி முக்குலத்தோர் வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக வேண்டுகோளாக வைக்கிறோம்.
இது தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறதாக அந்த மக்களுடைய இதா இருக்கு. அது என்ன அதாவது திட்டமிட்டு புறக்கணிப்பு என்பது எது இருக்கா?
சார், அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து திட்டமிட்டு இதை புறக்கணிப்பாங்கன்னு நான் பார்க்கல. ஒரு சமூக தலைவருக்கு வந்தோம்னா அடுத்த ஒரு சமூக தலைவர்களுக்கு வர வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ச்சியாக தமிழகத்தில் எழுக ஆரம்பிச்சிடும். ஸோ 365 நாட்களும் அவர்கள் வந்து வீர வணக்கம் செலுத்துவதோ அல்லது அந்த நினைவிடத்துக்கு சென்று வருவதோ வந்து ஒரு தொடர்கதை ஆகிவிடும் என்பதற்காகத்தான் அரசியல் கட்சிகள் தங்களுடைய பிரதிநிதிகளை அனுப்புகிறார்கள். அதனுடைய தலைமையில் இருக்கக்கூடிய தலைமை தலைவர்கள் வராமல் அந்தந்த மாவட்டத்தினுடைய பிரதிநிதிகளை அனுப்புவதாக நான் பார்க்கிறேன். ஸோ நம்மளுடைய கோரிக்கை என்ன சொல்லியிருக்கோம்னா, இங்கே நீங்கள் எப்படி வரதான் போறீங்க, இப்போ 20, 30 வந்து நீங்கள் பசும்பொன் வர்றதுக்கு முன்னாடி, ஸோ 27 இந்த பகுதிகளில் பிளான் பண்ணி, இல்லை நம்ம சமுதாயத்திற்கு மட்டுமல்ல அனைத்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட வீரர்களுடைய நினைவு நாள் வந்து உங்களுக்கு முன்கூட்டியே தெரியும். ஏன் அந்த ஒரு 4 நாட்கள் 5 நாட்கள் அதை சுற்றி உள்ள மாவட்டங்களை நீங்க பிளான் பண்ணிக்கலாம்ல? இந்த விழாவை ஒரு காரணமாக வைத்து கூட நீங்க அனைத்து பகுதிகளுக்கு, இப்போ வஉசியுடைய சிலைக்கு நீங்க இப்போ மாலை மரியாதை செலுத்த போறீங்க, எந்த மாவட்டத்துக்கு நீங்க போறீங்களோ அந்த மாவட்டத்தை சுற்றிய மக்கள் நலத்திட்ட பணிகள், மக்கள் பணிகள், இப்போ எதிர்கட்சியா இருக்கிறப்ப அந்த ஏரியால மக்கள் பிரச்சார கூட்டங்களை நடத்தி தயவு செய்து அந்த இந்திய சுதந்திரத்திற்காக போராடி நீங்கள் இந்த அரியணையில் அமர்வதற்கு காரணமாக இருந்த அவர்களுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்துவது உங்களுடைய கடமை அல்லவா? அந்த கடமையை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்றுதான் உங்களிடத்துல வேண்டுகோளாக முக்குலத்தோர் வாழ்வுரிமை கட்சி வைக்குது.
இப்ப குறிப்பா சொல்ல போனா சிவகங்கையில் மருதுபாண்டியர்களுடைய சிலை அது வந்து கிட்ட பெரிய போராட்டங்களுக்கு பிறகுதான் நிறுவ வேண்டிய கட்டாயம் இருக்கு.
கட்டாயம்
தென் மாவட்டங்கள்ல வந்து இந்த மாதிரியான ஒரு புறக்கணிப்பு நடந்துக்கிட்டே இருக்கு அப்படின்ற ஒரு ஒரு பார்வை இருக்கு. நீங்க முக்குலத்தோர் வாழ்வுரிமை கட்சி உங்களுக்கு ஆம்படியர்களுடைய என்ன பிரச்சனை என்ன குறைன்னு உங்களுக்கு தெரியும். அதுல இந்த 27 பிரச்சனையும் அவங்க சொல்லிட்டே இருக்காங்க. ஸோ குறிப்பா 27ல வந்து அரசு சம்பந்தப்பட்ட விழாக்களோ அரசு சம்பந்தப்பட்ட முதல்வரோ யாருமே வர்றது இல்லைன்ற ஒரு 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 விமர்சனம் இருக்கு. அதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இல்லை, இதை வந்துட்டு நம்ம எப்படி சொல்றதுன்னா, சமூகத்தினுடைய எழுச்சி வேணும், அந்த இளைஞர்களுடைய ஒற்றுமை வேணும். அன்றைக்கு வந்து என்ன பண்றோம்னா, ஒவ்வொரு பல்வேறு அமைப்புகளாக சிறு சிறு அமைப்புகளாக நம்ம பிரிஞ்சு போய் என்ன பண்றோம்னா, அஞ்சலி செலுத்துறோம், அரை மணி நேரம் நிற்கிறோம், கிளம்பிடுறோம். அஞ்சலி செலுத்துறோம், ஒரு கால் மணி நேரம் நிற்கிறோம், நம்ம கிளம்பிடுறோம். ஒரு அமைப்புன்னு இப்போ என்ன சொல்றோம், நம்ம முக்குலத்தோர் அமைப்புகளாக அல்லது அகமுடையார் தனிப்பேரினம் அமைப்பாக இருக்கக்கூடிய நபர்கள் அங்கே வரக்கூடிய மற்றொரு அமைப்பின் தலைவரை நேரில் சந்தித்து பேசுவதற்கு கூட தயாரல்ல. என்ன சொல்றேன், அரசியல் ரீதியான 1000 கருத்துகள் முரண்கள் இருப்பதால் தான் நம்ம பல்வேறு அமைப்புகளா இருக்கும். அதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்பாற்பட்டு அங்க வந்து நிற்கக்கூடியவர் நம்முடைய உறவினர் தானே.
அவரை சந்தித்து நலம் விசாரிப்பதிலோ இல்ல ஒரு அமைப்பு வந்துச்சுன்னா அது காவல்துறையே சில இடத்துல அதை ஏற்படுத்துறாங்க. இந்த அமைப்புக்கு இந்த அமைப்புக்கு முரண் வந்துடும், நீங்க உங்க டைம் முடிச்சு நீங்க கிளம்புங்க, அந்த அமைப்புக்காரங்க வர்றாங்கன்ற ஏற்படுத்துறாங்க. ஆனா அதற்கெல்லாம் காரணம் நம்முடைய சமுதாயத்தினுடைய அந்த அமைப்பினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய என்ன மேம்போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்ப 100 அமைப்புகள் இருக்காங்கன்னா 100 அமைப்புகளும் அவங்களுடைய கோரிக்கை வைக்கணும். இன்னும் இந்த அரசியல் வட்டத்துக்குள்ள இந்த சமூகம் இன்னும் பின்தங்கி இருக்கிறதா தான் நான் பாக்குறேன். நம்ம என்னமோ பேசுறோம், நம்ம ஒரு காலத்துல கோலோச்சணும், அகமுடையார்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தாகட்டும் ரெண்டுலையும் வந்து நாங்கள் பெரிய லெவல்ல இருந்தோம், அமைச்சர்கள் லெவல்ல இருந்தோம், நாங்கள் வந்து ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல இருந்தோம், அரசியல் கட்டுப்பாடுகளை வச்சிருந்தோம்லாம் சொல்றோம். இப்ப மாண்புமிகு முதல்வர் அவர்களை சந்திச்சு சில அமைப்புகள் நம்ம வரணும்னு சொல்லி கோரிக்கை, எதிர்கட்சி தலைவர் அவர்களை சந்திச்சிருக்காங்க. இனி முதல்வர் அவர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்படி போகக்கூடிய அமைப்புகள் எத்தனை அமைப்புகள் தங்களுடைய லெட்டர் பேர்ல மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் சொல்லி நம்ம அறிக்கை வாயிலாக கூட அதை வெளியிட மாட்டோமே.
இல்ல இப்ப கொடுத்துருக்குறாங்க சமீபத்துல கூட.
அழைப்புதல் கொடுத்துருக்கோம் சார். இப்ப நீங்க சொல்றதை நான் மறுக்கல, அழைப்புதல் நம்ம கொடுத்துருக்கோம். இப்ப இந்த வருஷம் கொடுத்துருக்கோம், வருஷ வருஷம் நம்ம கொடுக்குறோம், இந்த வருஷம் மட்டும் இல்ல. அது ஒரு சம்பிரதாயமாகவும் சடங்காகவும் அருகிலே வரக்கூடிய தேர்தலிலே நாங்கள் கூட்டணியிலே இருக்கிறோம் என்பதை காட்டிக்கொள்ளக்கூடிய நிகழ்வாகவும் இது நடந்து ஒரு சம்பிரதாய சடங்காக முடிந்து விடுகிறதுங்கிறதான் என்னுடைய பார்வையா இருக்கு. இதுல தவறு இருக்கலாம். ஸோ என்னுடைய பார்வை அப்படி இருக்கு. நம்ம என்ன சொல்றோம், ஒட்டுமொத்த இளைஞர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இவர் வரல அவர் வரலன்னு சொல்றாங்க. சரி, நம்ம அகமுடையார் அமைப்புகளா இருக்கட்டும், முக்குலத்தோர் அமைப்புகளா இருக்கட்டும், ஏதோ ஒரு இடத்துல வந்து அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ பாஜகவுக்கோ காங்கிரஸுக்கோ நம்ம ஆதரவு கொடுக்கக்கூடிய சூழல்ல தான் இருக்கும். அப்படி அந்த ஆதரவு கொடுக்கக்கூடிய தலைவர்கள் உங்களால் அவர்களை நிர்பந்தப்படுத்தி வர வைக்க முடியலன்னா, குறைந்தபட்சம் அந்த விழாவுக்கு வர வைக்க முடியலன்னா, அந்த சமூகம் சார்ந்த எதை நம்ம பண்ணிட போறோம்? ஒரு விழாவுக்கு வாங்கன்னு கூப்பிடுறோம், போய் அழைப்புதலும் கொடுக்குறோம். அந்த அழைப்புதல்ல கூட நீங்க அந்த ஒரு கூட்டணி கட்சி தலைவருங்கிற முறையில அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறீங்க. அவர் அந்த விழாவுக்கு கொண்டு வர முடியலன்னா இந்த சமூகத்தினுடைய மற்ற எந்த கோரிக்கையை நம்ம அவங்ககிட்ட இருந்து நம்ம பெற்று தர முடியும், டிமாண்ட் பண்ண முடியும்?
இல்ல விழாவுக்கு கொடுத்து வராததுதான் இப்ப பெரிய குறையாக இருக்கிறதாக அங்க விமர்சிக்கிறாங்களே.
சார், இப்ப ஒரு விசேஷம் நடக்குது, தாய் மாமனுக்கு பத்திரிகை கொடுக்குறோம். தாய் மாமனுக்கும் அந்த வீட்டுக்கு வந்து 1000 முரண்கள் இருக்கும். ஆனா தாய் மாமனை வர வச்சிருவாங்க தானே, என்ன காம்ப்ரமைஸ் பேசணும், இல்லை என்ன சொல்லணும், யார்கிட்ட பேசணுன்றதை பேசி அந்த தாய் மாமன் வராம அந்த விழா சிறக்குமா? இல்ல உறவினர்கள் யாரோ ஒருத்தர் இருப்பாங்க.
இப்ப இந்த புறக்கணிப்புன்றது என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார், நான் புறக்கணிப்பாவே பார்க்கல சார், போதிய அழுத்தம் கொடுக்கலன்னு சொல்றேன். இப்ப நான் வர முடியல, அமைச்சர்கள் வருவாங்கன்னா ஐயா நன்றி ஐயான்னு வர்றோம். ஐயா நீங்க வாங்க, இந்த தடவை வரணும், எங்களுக்கு கண்டிப்பா வந்து நீங்க அஞ்சலி செலுத்தணும்னு சொல்லணும்ல. இப்ப என்ன சொல்றோம், குறைந்தபட்சம் வந்து புகைப்படத்துல வச்சு அஞ்சலி செலுத்துறது யார் வேணாலும் செலுத்தலாம். நம்ம விஜய் அவர்களை விமர்சனம் பண்ண தேவையில்ல, இப்பதான் வந்திருக்காரு. அவர் தான் எல்லா படத்தையும் பார்த்தீங்கன்னா கொள்கை தலைவர்களுக்கு கூட வீட்டுல போட்டோ வச்சு மாலை போடுவாரு. ஆனா 2 திராவிட கட்சிகளும் நீங்க ஆட்சி புரிஞ்சிருக்கீங்க, இந்த சமூகத்தினுடைய பெரும்பான்மை வாக்குகள் நீங்க வாங்கியிருக்கீங்க, நீங்க அந்த மாதிரி பண்றது வந்து ஏற்புடையது இல்லைல்ல. அவங்க திராவிட கட்சிகள் ஒரு பக்கம் புறக்கணிப்பு செய்யதா அப்படி நம்முடைய இளைஞர்கள் குற்றம் சாட்டினா கூட, நம்முடைய தலைவர்களுக்கும் நம்முடைய இளைஞர்களுக்கும் நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, எல்லாருமே நீங்க வாங்கன்னு கூப்பிடுங்க.
ஸோ தொடர்ச்சியா அழுத்தங்கள் கொடுக்குறப்ப, தொடர்ச்சியா அவர்களை அழைக்கிறப்ப நிச்சயமா அதுல ஒரு மாறுதல் வரும்னு நான் பாக்குறேன். வரும்.
சமீபத்துல வந்து கொடுத்துருக்குறாங்க.
சமீபத்துல கொடுத்துருக்காங்க. இந்த வருடம் மூலமாக நம்ம அந்த அழைப்புதலை வந்து நீங்க வாங்க, எங்களுடைய புறக்கணிப்பு செய்யாதீங்க, எங்களுக்கு நீங்க உரிய அங்கீகாரம் கொடுங்க, எங்களுடைய தலைவர்களுக்கு மரியாதை கொடுங்க அப்படிங்கிறத நம்ம அழுத்தமா பதிவு பண்ணுவோம் அப்படிங்கிறதான் என்னுடைய நிலைப்பாடு அண்ட் பார்வை.
நல்லது. தியாகிகளுடைய தியாகம் வந்து சிறக்கட்டும், இன்னும் கௌரவப்படுத்தட்டும். ஆனா எனக்கு இப்ப அடுத்து தேவர் ஜெயந்தியுடைய நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. கட்டுப்பாடுகள் இப்போ விவாதிக்கப்படுது. கட்டுப்பாடுகள் வெளியிட்டிருக்காங்களா? ஏதோ நேற்று கூட நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
வெளியிட்டிருக்கேன். இப்போ என்ன சொல்றேன்னா, முதல்ல இந்திய சுதந்திரத்திற்காக போராடி உயிர் நீத்த அல்லது போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒவ்வொரு தியாகிகளையும் போற்றி புகழ்ந்து பேணி பாதுகாத்து வணங்க வேண்டியது ஒவ்வொரு இந்திய குடிமகனின் அடிப்படை கடமை அப்படிங்கிறத இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. புரியுதா? நம்மளுடைய அடிப்படை கடமை வந்து இந்த தேசத்திற்கு யாரெல்லாம் பாடுபட்டார்களோ அவர்களுடைய புகழை போற்றி புகழ்ந்து பேணி பாதுகாத்து அவர்களை வணங்க வேண்டியது நம்முடைய கடமை. அப்படி இந்த ஒவ்வொரு தியாகிகளையும் போற்றி புகழ்ந்து வணங்குவதற்கு ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் எந்தவித பாரபட்சமின்றி செல்ல வேண்டும் என்ற கோரிக்கை வச்சுறேன். அடுத்து நம்ம தேவர் ஜெயந்திக்கு வருவோம். இப்ப மருதுபாண்டியருடைய ஜெயந்தி விழாவாகட்டும், தேவருடைய ஜெயந்தி மற்றும் குரு பூஜை விழாவாகட்டும், இந்த விழாவுக்கெல்லாம் ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு கூட்டம் நடக்கும். கருத்து கேட்பு கூட்டம் அல்லது ஆலோசனை கூட்டம் நடக்கும். இப்ப நம்ம என்ன சொல்லுவோம்னா, வடிவேலு மாதிரி முதல்ல ஒரு கல்லை சூடாக்கி அதுல கரெக்டு கரெக்டுன்னு தேய்ச்சிட்டு பெருசாகவும் இல்லாமல் சிறுசாகவும் இல்லாமல் ஒரு ரவுண்டை போட்டு கேரட்டை தூவி அப்படி மொளாப்படி மலைச்சாரல் போல தூவி நம்ம சொல்லுவோம்.
ம் ம்
ஆனா இறுதியா அந்த கூட்டத்துல என்ன நடக்குதுன்னா, அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம்ட்டு போயிடுவாப்புல. இப்ப இந்த முறை நடந்திருக்கக்கூடிய அந்த ஆலோசனை கூட்டத்துல கூட 25 அக்டோபர் நடந்திருக்கக்கூடிய ஆலோசனை கூட்டத்துல பெரும்பான்மையான சமூக அமைப்பின் தலைவர்கள் பங்கேற்கவில்லை.
ம் என்ன காரணம்? தீபாவளின்றதுனால
என்ன சொல்ல போறீங்க? நான் வந்துட்டு ஊத்தாப்பத்துக்கு மேல வந்து மொளாப்பொடி போட சொல்லுவேன், கேரட்டை போட சொல்லுவேன், எல்லாமே போட்டு நெய்யை உள்ள விட சொல்லுவேன், வெளியில விட சொல்லுவேன். நீங்க கடைசியில் அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம், கீழே மைக் இருக்கு, நீங்க சொன்னதெல்லாம் கேட்டுருன்னு சொல்லிடுவீங்க. நான் என்னுடைய நேரத்தை ஏன் வீணடிச்சு அங்க கலந்துக்கணுன்ற பேர்ல அங்க நான் வந்து நம்ம நிர்வாகிகளை மட்டும்தான் பங்கேற்க வைக்கிறாங்க. அந்தந்த அமைப்பு சார்ந்த நிர்வாகிகளை தான் பங்கேற்க வைக்கிறாங்க. இன்னொன்னு இதுல ஒரு குற்றச்சாட்டாவே வைக்கிறேன்.
இல்ல, யார குற்றம் சொல்றீங்க?
மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இந்த வருடம் நடந்திருக்கக்கூடிய கூட்டத்துல எந்த கூட்டம் நடந்தாலும் இது சம்பந்தமான கலந்த ஆய்வு கூட்டம் நடக்குதுன்னு பின்னாடி வந்து ஒரு பேனர் வைப்பாங்க.
ம்
எது சம்பந்தமா கூட்டம் நடக்குதோ, விவசாயத்துறை சார்ந்து நடக்குதோ, இல்லது வந்து நம்முடைய வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்ந்து ஒரு நடக்குதுன்னா பின்னாடி ஒரு பேனர் வைப்பாங்க. இந்த தடவை தேவர் ஜெயந்திக்கு நடந்த கூட்டத்திலையும் அந்த பின்னாடி இருக்கக்கூடிய பிளக்ஸ் பேனர் எது சம்பந்தமா நடக்குதுன்னு இல்ல, மருதுபாண்டியர் அவருடைய ஜெயந்தி விழாவுக்கு நடக்கக்கூடிய அந்த விழாவிலையும் பின்னாடி இருக்கக்கூடிய பிளக்ஸ் இல்ல. ஸோ மாவட்ட நிர்வாகம் மிகவும் அலட்சியமாகவும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சட்டத்தின்படி அவர்கள் மீது என்ன நடவடிக்கை வேண்டுமானாலும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கேட்டா 4 பேர் விதிமுறை மீறல் செஞ்சானா 400 பேர் மேல நம்ம வழக்கு போட்டுக்கலாம், அவங்கள கட்டுக்குள் கொண்டு வரலாம்ங்கிற எண்ணத்துல ஏதோ ஏதாவது என்ன சொல்றது, ஏகோபித்த மனப்பான்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல கூப்பிட்டு நாங்க என்ன சொல்றோமோ அதை கேட்டுட்டு போங்க, உங்களுடைய ஆலோசனைகளோ உங்களுடைய திருத்தங்களோ அதுல தேவையில்லைங்கிறாங்க.
ம் ம்
இப்ப மதுரை முழுவதும் அல்ல, தமிழ்நாடு முழுவதும் வந்து இந்த தேவர் ஜெயந்தி அல்லது மருது குரு பூஜை, மருது ஜெயந்தி விழால அனைவரும் வந்து அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கக்கூடிய சிறிய அமைப்புகளாகட்டும் பெரிய அமைப்புகளாகட்டும் எல்லோரும் ஒளிபெருக்கி வைத்து அங்க வந்து அன்னதானம் கொடுத்து இனிப்பு வழங்கி இந்த சுதந்திரத்தினுடைய வீரர்களுடைய பெருமையை போற்றி பேணி பாதுகாத்து வணங்குறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய அடிப்படை கடமையை நான் செய்யும் போது கூட இங்க இருக்கக்கூடிய காவல்துறையும் இதர அரசு துறைகளும் பார்த்தீங்கன்னா அதற்கு முட்டுக்கல் கொடுத்து தான் தடுத்து வர்றாங்க. அதனால என்ன சொல்றேன்னா, நம்முடைய இளைஞர்கள் கொஞ்சம் விழிப்போடு அந்த விழாவை நடத்த வேண்டும். நம்முடைய இளைஞர்கள் அந்த விழா கமிட்டியில் இருக்கக்கூடியவங்க மற்றவர்கள் ஆரவாரம் செய்தாலும் கூட இது நாம் வணங்கக்கூடிய நிகழ்வு, அவருடைய பெருமையை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டுமே தவிர அரசியல் ரீதியான கோஷங்களும் முழக்கங்களும் இதில் இருக்கணும். வெற்று கூச்சல் போடுகின்ற முழக்கங்களும் கோஷங்களும் போடுறது, இதர சமூகத்தையோ இதர தலைவரையோ இழிவுபடுத்துற மாதிரி கோஷம் போட்டு ஒரு 5 நிமிஷ இச்சை சுகத்திற்காக செல்லாமல் அரசியலாக இந்த இளைஞர்களை தலைவர்கள் வழிநடத்த வேண்டும், அரசியலாக இந்த இளைஞர்கள் பின்தொடர வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். மருது ஜெயந்தி ஆகட்டும், தேவர் குரு பூஜை அண்ட் ஜெயந்தி விழாவாகட்டும், அனைத்து இளைஞர்களும் நல்ல முறையில் சென்று ஒரு அவர்கள் செய்திருக்கக்கூடிய அரசியல் என்ன, ஜம்புத்தீவு பிரகடனம் எதனால் செய்யப்பட்டது, தேசிய தலைவர் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் என்ன மாதிரியான அரசியல் செய்திருந்தார், அவர்களுக்கு செய்யப்பட்ட சூழ்ச்சி என்ன, சம்புத்தீவு பிரகடனத்தின் பிறகு மருது சகோதரர்கள் மீது ஏவப்பட்ட அடக்குமுறை என்ன, ஐயா தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மீது அன்றைக்கு இருக்கக்கூடிய கட்சிகள் அவர் மீது என்ற மாதிரியான அதிகார துஷ்பிரயோகத்தை பிரயோகப்படுத்தி அவர்களை கட்டுக்குள் கொண்டு வந்தது என்கின்ற அரசியலை கற்றுக்கொண்டு நல்வழியிலே இந்த சமூகம் அரசியல் செய்து அடுத்த ஆண்டு மிக பெரிய ஒரு அரசியல் எழுச்சி பெற்ற சமூகமாக இந்த சமூக இளைஞர்கள் மாற வேண்டும் என்று எல்லோ லோட்டஸ் தொலைக்காட்சி வாயிலாக கோரிக்கையாக வைக்கிறேன்.
நன்றி, மிக்க நன்றி.
நன்றிண்ணா.